வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடலெண் 71. அறத்தில் துரும்புகள் ஒண்புகள் என்ப அடும்பகை நின்றனர்கொல், திறத்தில் துரும்புகள் வஞ்சனை என்று தெளிந்த மனம் சிதைய, மரத்தில் துருங்களி துன்பன வந்து மயங்கி வழங்கும் எலாம், புறத்தில் துருங்களி பொன்றில உண்டன பொன்பொழில் பொங்கினதே.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் நாட்டுப்படலத்தில் 71வது பாடலை நாம் பார்க்க இருக்கிறோம். யூதேய நாடு அறத்தில் சிறந்து விளங்குகின்ற நாடு என்பதை வலியுறுத்தக்கூடிய ஒரு பாடல் இந்த பாடல். அறத்தில் துரும் புகழ் ஒன் புகழ் என்ப அடும் பகை நின்றனர் கொள் நிறத்தில் துரும் புகழ் வஞ்சனை என்று தெளிந்த மனம் சிதைய மரத்தில் துரும் களி துன்ப என வந்து மயங்கி வழங்கும் எலாம் புறத்தில் துரும் களி பொன்று இல உண்டு அன பொன் பொழில் பொங்கினதே. அதாவது அறத்தினால் கிடைக்கக்கூடிய இன்பம்தான் உண்மையான இன்பம், புகழ். அறத்தால் கிடைக்கக்கூடிய புகழே புகழ். அறத்தால் கிடைக்கக்கூடிய வெற்றியே வீரம். ஒரு சில நேரங்களில் நாம் நினைக்கிறோம், அடும் பகை, அதாவது நம்மோடு பகை கொண்டு நின்றவர்களை சூழ்ச்சியால் வெற்றி பெற நினைப்பது, அழிப்பது மரம் வீரம் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் அது தவறு என்று சொல்லுகிறது இந்த பாடல். அது உண்மையான புகழ் அல்ல. பகைவனை வென்றதனால் கிடைக்கக்கூடிய புகழ் புகழ் அல்ல. மாறாக அறத்தோடு நின்று வாழ்கின்ற வாழ்க்கையே புகழ். இந்த சிந்தனையை மக்கள் எல்லோரும் மனதில் கொண்டிருந்தார்கள். யூதேய நாட்டு மக்கள் எல்லோரும் மனதில் கொண்டிருந்தார்கள்.
எனவே அறத்தோடு நின்று கிடைக்கக்கூடிய இன்பத்தை தவிர வேறு எல்லா இன்பத்தையும் புறம் தள்ளி விடுகிறார்கள், தெளிந்த சிந்தனையோடு இருக்கிறார்கள் என்பதுதான் இந்த பாடல். நம்முடைய திருக்குறளிலே அறன் வலியுறுத்தல் 39வது பாடல் நமக்கு இதை சொல்லுகிறது. அறத்தால் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்து புகழும் இல என்பது இங்கு நோக்கத்தக்கது. நன்றி.